வீர வணக்கம்.
உணர்வெழுச்சியோடு இங்கு கூடி இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட உறவுகள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். கட்சியில இணைஞ்ச நாள்ல இருந்து என்னை கடந்து வரக்கூடிய உறவுகள் எல்லாருமே கேட்க கேள்வி, நீ ஏன் சீமான் ஆதரிக்கிற, நீ ஏன் Naam Tamilar கட்சியில இருக்க அப்படின்னு. ஒரு குட்டி கதை சொல்றேன் எல்லாருக்கும். ஒரு அரக்கன் இருக்கான், அவன் பராசக்தியை எதிர்த்து போர் புரிஞ்சு பராசக்தியை அழிக்கணும், அவனுக்கு அதுதான் நோக்கம். அவனும் எத்தனையோ முறை அவங்களை எதிர்த்து எதிர்த்து நிக்கிறான், தோத்து போயிடுறான். இப்போ ஒரு நாள் கடும் தவம் இருக்கான். அப்போ ஒரு அசரீரி ஒலிக்குது, அது சொல்லுது, பராசக்தி ஆக பெரும் சக்தி, அவளை வந்து உன்னால எதிர்த்து நின்னெல்லாம் போராட முடியாது, அதனால அவ ஒரு பெண், அதனால நீ என்ன பண்ணு, அவளை எதிர்த்து அவதூறுகள் பேசு, அவளை விமர்சனம் பண்ணு, அவளை பார்த்து இழிவான சொற்களை சொல்லு. அப்ப அவ தன்னை போல அவளோட தன்னிலை மறந்து அவ கூனி குறுகி நிப்பா. அப்ப நீ அவளை கொண்டு அரச அந்த அசரீரி மறைஞ்சிருது. அப்ப அதேவே அந்த அரக்கன் போய் செய்யறான். வந்து பராசக்தி வானத்துக்கும் பூமிக்கும் நிக்கிறா, அப்படியே ஒரு காளி உருவத்துல நிக்கிறா. அப்ப இந்த அரக்கன் ஆரம்பிக்கிறான் அவங்கள அவங்கள நோக்கி இழி சொற்கள், அவங்களோட பழி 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 சொற்கள்லாம் பேசுறான். அப்ப தன்னிலை மறந்து அந்த பராசக்தி அவன் யோசிக்கவே விட மாட்டேங்கிறான், இழி சொற்கள் பேசிக்கிட்டே இருக்கான். அப்ப என்ன ஆறாங்க, பராசக்தி தன்னிலை மறந்து அப்படியே கூனி குறுகி ஒரு எறும்பு மாதிரி ஆயிடுறாங்க. அப்ப அவனை கரெக்டா அந்த நேரத்துல சரியான நேரத்துல அவங்கள கொல்ல போகும்போது பராசி பரமசிவன் வர்றாரு. அவர் வந்து அந்த அரக்கனை தடுத்து நிறுத்தல. அவர் சக்தி கிட்ட பேசுறாரு, சக்தி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு ஆகச்சிறந்தவள், இந்த இந்த உலகத்தை உருவாக்குனதே நீதான், உன்னால உருவாக்கப்பட்ட ஒருத்தன் உன்னை பழி சொல் சொல்லி உன்னை கொல்ல முடியும்னு நம்புறான்னா அந்த நம்பிக்கையை நீ ஓட திரும்பி எந்திரிச்சு தன்னிலைக்கு வான்னு சொல்றாரு. அந்த பராசக்தி அந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு தன்னிலைக்கு வர்றாங்க, அந்த அசுரனை கொல்றாங்க. இத்தனை ஆண்டுகளாக பெண்களாகிய எங்களை இழி சொற்கள் பேசி அடக்கி ஒடுக்கி இந்த சமூகத்துல ஒரு ஓரமா உட்கார வச்சிருந்த எங்களை இந்த வெளியே கூட்டிட்டு வந்து இந்த சம காலத்துல அரசியல் மேடை கொடுத்து சம வாய்ப்பையும் கொடுத்து நின்னுட்டு இங்க என்னை நிக்க வச்சிருக்காருன்னா எங்கள் அண்ணன் எங்களுக்கு பரமசிவன் தான். இப்ப வருவோம், கடந்த இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இதெல்லாம் இன்னைக்கு தான் நடக்குதானா காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அன்னைக்கு இதே மனநிலை இருக்கக்கூடிய ஆண்கள் இருந்தாங்கன்னால இருந்திருக்கலாம். ஆனா அவங்கெல்லாம் அன்னைக்கு அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், பயப்பட்டாங்க, தப்பு செய்யறதுக்கு பயப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட உள்ள இருக்கக்கூடிய அரக்கனை அவங்களே கொன்னு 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 நல்ல மனுஷனா வாழணும்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு நல்லது செய்யணும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கான். தப்பு செய்யணும்னு நினைக்கிறவன் எந்த பயமும் இல்லாம அச்சம் இல்லாம இந்த சமூகத்துல சுத்திட்டு இருக்கான். பாருங்க, இந்த அரசாங்கம் என்ன நிலையில நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு. ஒரு இந்த உலகத்துக்கு பாரம்பரியத்தையும் கட்டமைப்பையும் சொல்லி கொடுத்ததே மூத்த குடி தமிழ் குடி தான். இந்த குடி இன்னைக்கு எங்க வந்து நிக்குது? பாதுகாப்பு கேட்டு. யாருக்கிட்ட? சமமா இருக்கக்கூடிய நம்ம மக்கள் கிட்ட. இந்த இருபது ஆண்டுகள்ல இந்த ஆறு ஏழு ஆண்டுகளுக்குள்ள பாத்தீங்கன்னா அதிகமான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது முதல் முதல்ல போதைப் பொருட்கள், ரெண்டாவது இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய ஆபாசமான வீடியோக்கள் மாதிரி எத்தனையோ கெட்ட கெட்ட விஷயங்கள் இருக்கு. இது எதிர்த்து இந்த இந்த அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு வழி செஞ்சிருக்கா? இது வராம அந்த மக்கள் கிட்ட போகாம இருக்கிறதுக்கு எதனா வழி செஞ்சிருக்கான்னா இல்ல. சரி, அதுதான் விட்டலாம், அதான் அரசாங்கம் தெரியாதுன்னு சொல்லிருமே. போதைப் பொருட்கள் இருக்கான்னு கேட்டா இல்லைங்க எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிடுவாங்களே. அப்ப அடுத்து வருவோம், இந்த அரசாங்கத்தோட புகார் பதிவுகள்ல இந்த ஒரு நாளைக்கு தொண்ணூறு புகார்கள் பதிவாகுது. எதை எதிர்த்து? பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்குதுன்னு தொண்ணூறு புகார்கள் பதிவாகுது. அந்த புகார்கள்ல இன்னும் கொடுமை என்னன்னா, இந்த இந்த பாலியல் தொந்தரவுகள்ல ஈடுபடக்கூடியவர்கள் யாருன்னா அந்த பாலியல் அந்த விக்டிம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட தெரிஞ்ச வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு. இப்ப இந்த தொண்ணூறுல ஒரே ஒரு புகார் அவங்க கையில எடுத்து அதுக்கான நீதி அவங்க அதுக்கு அந்த விக்டிமோட நீதியை கொடுத்து அவனுக்கு தண்டனை கொடுத்திருந்தாங்கன்னா எப்படி இந்த மாதிரி விடயங்கள்லாம் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்கா? சரி, அரசாங்கம் எதுவுமே நடத்தல, நமக்கான பாதுகாப்பை நம்மளே உறுதி செஞ்சுக்குவோம்னு சொல்லி பெண்களாகிய நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒரு மொழி நடைய வந்து வச்சுப்போம். எங்களை எங்க கிட்ட வராங்களா, அவங்க அவங்க எங்களை பாக்குறது இல்ல, நம்ம தனிமையில இருக்கும்போது நம்மளை அணுகுறாங்களா, அவங்க தவறானவர்கள். நம்ம இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம மனசுக்குள்ள சொல்லும், இல்ல இது தவறு, இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படி நம்ம மனசு சொல்லும். ஓரளவுக்கு புரிதல் இருக்கக்கூடிய என் போன்ற பெண்கள் குழந்தைங்களுக்கு நாங்க என்னத்தை சொல்லி கொடுத்துட முடியுங்க? குட் டச் பேட் டச் சொல்லி தராங்க, அதை தாண்டி நாங்க குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட முடியும்? ஒரு அஞ்சு வயசு குழந்தைய திருவண்ணாமலையில இந்த பள்ளி தாளாளரோட கணவர், அவனுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, தொடர்ந்து நான்கு நாட்கள் அந்த குழந்தைய பாலியல் ரீதியா வன்புணர்வு பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த குழந்தைக்கு அது என்னன்னு தெரியல, அவங்க பெற்றோர்களுக்கும் அது என்னன்னு தெரியல. இது எப்படின்னு பாருங்க, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை தகர்க்கிறாங்க. இப்போ பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு மீதான அந்த இடைவெளி கம்யூனிகேஷனை வந்து அதிகப்படுத்திக்க நமக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு. பெண் புலிகள் நாங்கள். இந்த பூனை கதை புலி கதை சொல்லுவாங்க. ஒரு பூனை அதை காப்பாத்தி யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அதை அட்டாக் பண்ண நினைச்சா அதை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடி ஒளிஞ்சு ஓரமாலாம் போய் உட்காரும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அது தன்னை தற்காத்துக்கிறதுக்கு அதோட சக்தியை முழுசா பயன்படுத்தி அது புலியா மாறும். அந்த மாதிரி பூனை பூனையா வீட்டுக்குள்ள அடங் அடங்கி கிடந்த எங்களை புலியா மாத்தி இந்த மேடையை கொடுத்து அமைச்சிருக்காரு அண்ணன். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, எங்கள் முன் ஆசானாக எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள், எங்களுக்கு பின்னால் பெரும் படை. ஒருபோதும் உங்கள் கனவிலும் கற்பனை செய்து விடாதீர்கள் உங்கள் உங்களால் எங்களை வீழ்த்தி விட முடியும் என்று. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தங்கை ஃபாத்திமா ஃபரான் அவர்கள்.
அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடி.